அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 57 வெருவந்து செய்யாமை. தத்தாங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து.
கடிதம்
கடிதோச்சி மெல்ல எறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர்.
வெறுவன்
வெருவந்த செய்யாமை வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலம் ஆயின் ஒருவந்த ஒல்லை கெடும்.
இடைக்கடியன்
இறைக்கடியின்
என்றுரைக்கும்
இறைக்கடியின் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் நீடின் பேய் கண்டதோடு உடைத்து.
கடுஞ்சொல்லன்
கடுஞ்சொல்லன் கண்ணிலனாயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும்.
கடுமொழியும்
கடுமொழியும் கையிகந்த
தாண்டம்
தண்டமும் வேந்தன்
அடுமுரண்
அடுமுரண் தேக்கும் அரண்.
இனத்தாற்றி இனத்தாற்றி
இனத்தாற்றி
எண்ணாத
இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரும் சிறையும் திரு.
செருவந்து
செருவந்து செருவந்து போழ்தின் சிறை செய்யா வேந்தன் ஒருவந்து
போழ்தின் வெருவந்து
வெருவந்து
வெய்தி கெடும்.
வெய்தி கெடும்.
ம் ம்
கல்லார்
பிணிக்கும்
கல்லார் பிணிக்கும்
கடுங்கோல்
கடுங்கோல்
அதுவல்லது.
அதுவல்லது இல்லை நிலத்துப் பொறை. நன்றி.